அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தக்காளி குழம்பு டிஃபனுக்காக வைக்கிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னு பாருங்கள். இப்போ அரைக்க தேவையானது தக்காளி, இஞ்சி, பூண்டு, பொட்டுக்கடலை, தேங்காய். அதுக்கு கரம் மசாலாவுக்கு கிராம்பு, சோம்பு, பட்டை, ஸ்டாரு, கல்பாசி இதை எடுத்துருக்கோங்க. இது எல்லாமே இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகாய், பிரியாணி இலை, கருவேப்பிலை. இது தாளிக்கிறதுக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம இப்போ இது தக்காளியையும் பொட்டுக்கடலை இது எல்லாமே நம்ம பச்சையாக அரைச்சிக்கலாங்க. தாளித்து விட்டு கொதிக்க வச்சு எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடுகு பொரிஞ்சோடனே உளுந்த பருப்பு. உளுந்த பருப்பு போட்டுட்டேங்க. இப்போ பிரியாணி இலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
தக்காளி அரைச்சது.
அரைச்சி வச்ச தக்காளியை, பச்சையாக அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றிக்குவோம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காவோட பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி இதெல்லாம் அரைச்சிருக்கோம். இதை எடுத்து ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி கலந்துக்கலாம். இந்த அளவு தண்ணியாட்ட கலந்துக்கிட்டால் நமக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது கரெக்டாக இருக்குங்க. இப்போ மூடி வச்சுக்குவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணியாட்டம் வச்சோம் பாருங்கள். குழம்பு நல்லா ஓரளவுக்கு திக்காக நமக்கு வேணுங்கிற அளவுக்கு ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். சுவையான தக்காளி பழ குழம்புன்னு சொல்லலாம், குருமான்னு சொல்லலாம். ரெடி ஆயிடுச்சு. டிஃபனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.